Rava idli. ரவை இட்லிக்கு முக்கால் கிலோ ரவையை வாணலியில் போட்டு நன்றாக வறுத்து கொள்ள வேண்டும். ஒரு லிட்டர் புளிப்புள்ள தயிரை கடைந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். வாணலியில் எண்ணெய் இரண்டு கரண்டி சேர்த்து கடுகு, உளுத்தம்பருப்பு, உடைத்த முந்திரி பருப்பு ஆகியவற்றை போட்டு தாளித்து தயிரில் கொட்ட வேண்டும். கருவேப்பிலை, கொத்தமல்லியை சிறிதாக அரிந்து தயிரில் போட்டு பெருங்காயத்தை தூள் செய்து போட்டு இரண்டு கரண்டி உப்பையும் சிறிது இஞ்சியையும் அரிந்து கொள்ள வேண்டும். அதில் போட்டு பத்து பச்சை மிளகாய் அரிந்து வதக்கி போட்டு கலக்கி வறுத்துள்ள ரவை ரவையில் கொட்டி idli மாவை போல் நன்றாக கரைத்து கொள்ள வேண்டும். வழக்கம் போல் idli சட்டியில் மேற்படி மாவை ஊற்றி ஆவியில் வேக வைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். சாதாரண இட்லியை விட இதில் சற்று வேலை அதிகம். மசாலா பொருட்கள் சேர்ப்பது இதில் சிறப்பாக இருக்கும். தினமும் ஒரே மாதிரியான idli சாப்பிடுவதற்கு பதில் இந்த இதை சாப்பிடலாம். சுவையாக இருக்கும். குழந்தைகளை விரும்பி சாப்பிடுவார்கள். இதையும் செய்து சாப்பிட்டு பாருங்கள்.